ஐயா எங்கேருந்து வரீங்க சொல்லுங்க.
சொல்லுங்கள். நான் மதுரையிலேருந்து இளையாங்குடிக்கு வந்திருக்கேன். உங்கள்கிட்ட வைத்தியம் பார்க்க வந்திருக்கேன்.
யார் சொன்னது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இங்கே பண்ணுறோம்னு?
நண்பர், ஃப்ரெண்டு.
உங்க ஃப்ரெண்டு வந்திருக்கிறாரு.
ஆமாம், அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து சொன்னார், வந்து பார்க்க சொல்லி.
ஓ சரி, உங்களுக்கு எத்தனை வருஷமா இந்த ப- பக்கவாதம் இருக்கு?
எனக்கு பதினாலு வருஷமாக இருக்குது.
பதினாலு வருஷமா இருக்கு.
ஆமாம்.
ஓ
ஒரு ஒரு ஆட்டோவில் ரிங்கு வரைக்கும் ஏற்றி வருவார், செவ்வாய் ஏற்றி வருவார்.
சரி.
ஃபோன் பண்ணி ரோட்டுக்கு வர சொல்லுவார். பட்டையில் வண்டி இறக்கிட்டு போய்க்கிட்டு இருந்தார்.
ம் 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 ம்
இப்போ இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா நடக்க முடியாமல் இருந்தவர், நான் இந்த மாதிரி வைத்தியம் விட்டா போய் பார்த்தேன்.
ஆ ஆ
அது எனக்கு சௌரியமாச்சு பாருங்கன்னாரு.
ஆ ஆ
அப்போ இறங்கி நடந்தார். அதை பார்த்தோன்னே பரவாயில்ல நல்லா இருக்கு, என்னடா ரொம்ப முடியாமல் பதினஞ்சு வருஷமாக கிடந்த, இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா நல்லா நடக்குதுன்னு சொல்லவும், ஆ கண்டிப்பாக அவங்கள கூட்டி போகிறேன், நீ கூட்டி போகிற.
ஆ ஆ ஆ இருக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு, என்னென்னலாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு?
ஆ இப்போ வந்ததுக்கு கை இந்த வலது கையில் ஃபோன் போகிறேன், பேசுகிறேன், வைக்கிறேன், நடக்கிறேன், குத்த வச்சு உட்காரு எழுந்திரிக்க மாதிரியெல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஓகே. ஆ முன்னாடி அப்படிலாம் முடியாதா?
முன்னாடி இந்த காலையில் ஏற்றி விடுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு.
சரி.
பஸ்ஸில் கம்பியை பிடிச்சி ஏற முடியாமல்.
ஆ இப்போ நல்லா வருது.
இப்போ பரவாயில்ல, ஒரு எனக்கு நல்லா இருக்குது.
ஓ ஆ, ஓ பெட்ல ஏறி உங்களால உட்கார முடியுது.
இப்போ ஒன்றும் பெட்டில் அவ்வளோ உயரத்தில் ஏறி உட்கார முடியலை.
ஓ
நீங்கள் காலையில் டிராக்டரே ஏற்றி விட்டார்.
சரி, நான் தான் ஏற்றி விட்டுருந்தேன்.
ஆமாம்.
சரி.
இப்போ கடைசியில் இப்போ யாரும் துணை இல்லாமல் மேலே ஏறிக்கிட்டு உட்காந்துக்கிட்டேன்.
ஆ நீங்களே நீங்களே ஏறி உட்காந்துட்டீங்க.
ஆமாம்.
சரி சரி.
இவ்வளவு நடந்தது என் ஃப்ரெண்டுனால தான் மூட்டு வேலையும் நடந்தது.
ஆ ஆ சரி, அவங்க பேசட்டும், அவங்க பேசட்டும், இருங்க.
இல்லைன்னா சொல்லலைன்னா நான் வந்திருக்க மாட்டேன்.
சரி சரி, அவங்க பேசட்டும். ஆ, சார் வணக்கம். உங்களுக்கு வந்து ஒரு தீவிரமான முழங்கால் வலி இருந்துச்சு அதானே?
வணக்கம். ஆமாம், ஒரு பதினெட்டு வருஷமாக இருந்துச்சு.
பதினெட்டு வருஷமா இருந்துச்சு. இப்போ இங்க எத்தனை நாள்ல நம்ம அந்த முழங்கால் வலியை சரி பண்ணோம்?
நான் ஒரு பத பதினஞ்சு நாளைக்கு முன்னால் வந்தேன்.
சரி, எத்தனை நாள் நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்தோம்?
வந்து ஒரு ஒரு மூணு மணி நேரம் ட்ரை பண்ணி பண்ணேன்.
மூணு மணி நேரம் தான், ஒரு நாள் கூட கிடையாது, மூணு மணி நேரம்.
மூணு மணி நேரம். அது நாலு கூட இல்லை, மூணு மணி நேரம். ஆமாம்
ஆனா இதுக்கு இதுவரை இப்போ வந்து நீங்க ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்தீங்க, நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் ட்ரீட்மெண்ட் பண்ணோம், உங்களுக்கு முழங்கால் வலி சரியாயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுவரையும் நீங்க மதுரைக்குள்ள எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கீங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு பன்னெண்டு பேருக்கு சொல்லியிருப்பேன்.
பன்னெண்டு பேருக்கு சொல்லிட்டீங்க.
ஆமாம்
சரி, அதுல ஒருத்தர் மட்டும் என்கிட்ட வந்தாங்க, இப்போ இன்னொருத்தவங்களை நீங்களே கூட்டிட்டு வரீங்க.
ஆமாம், வந்திருக்காரு. ஆமாம், இனிமேல் வருவாங்க அவங்கெல்லாம் எல்லோரும்.
ஆஹ் எல்லாரும் சரி
எல்லோரும் என்னைய கூப்பிட்றாங்க, எனக்கு வர முடியல.
சரி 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 சரி. இப்போ முன்னாடி வந்து ஆட்டோ ஓட்ட முடியாம இருந்தீங்க.
ஆமாம், இருந்தேன். இப்போ ஆட்டோ நல்லா ஓட்டுறேன், நான் நல்லா படையில் ஏறி இறங்குறேன்.
ஓகே, தொழிலை திரும்ப தொடங்கிட்டீங்க.
ஆமாம்,
ஆ சரி சரி, சூப்பர் சூப்பர்.
கொஞ்ச நாள் கவலைப்பட்டு இருந்தேன், இப்போ கவலையே இல்லாமல் இருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ இப்போ உங்க நம்பர், இப்போ உங்க நண்பர் வந்தவரும் இப்போ நல்லா சொல்றாங்க,
அவரும் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கார் அவரு.
சந்தோஷமா இருக்கிறாரு.
ஆமாம்.
Okay sir, super sir.
ஆ.